ருத்ராட்சத்தினுடைய உள்ள ஐயா 4 அறைகள் இருக்கு. எத்தனை முகங்கள் இருக்குதோ அத்தனையில பெரும்பாலும் 4 கண்கள் 4 பைகள் தான் இருக்கும். அது உள்ள விதைகள்.
ம்.
அந்த 4 விதைங்கிறது இருதயத்தில் இருக்கிற 4 வழி போல.
ஓ.
கண்டத்துல போடணும்னு சொன்னதுக்கே காரணம் என்னன்னா, பெருமளவுல உத்ராட்சத்தை சரியா பயன்படுத்துகிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஹார்ட் அட்டாக் வராது. அந்த 4 குணமும் ரதோ தாமச சாத்விக அகங்கார குணம், இந்த 4 குணத்தை மாத்திரும்.
ஓகே.
மனுஷனுக்கு டென்ஷன் ஆனாதான் ஹார்ட் அட்டாக் வரும்.
கரெக்ட்.
அவனுக்கு டென்ஷன் ஆகாது. கரெக்டா முயற்சி பண்றவனுக்கு உத்ராட்சம் என்பதுதான் முதன்மை இடம்.
ஃபாலோ பண்றோம்.
அதுல எல்லா தனி மணிகளுக்கும் தனித்தனி தன்மை இருக்குதுன்னா எல்லா தன்மைகளையும் காக்கக்கூடிய சக்தி உத்ராட்சத்துக்கு உண்டு.
ஓ.
அதனால உத்ராட்ச மாலைங்கிறது பொதுவாக நல்லது. எந்த மாலை போட்டாலும் நம்பிக்கை இருந்து போட்டு பயன்படுத்துறது நல்லது. நம்பிக்கை இல்லாம எதை போட்டாலும் ஒன்று.